ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த ஒரு காணொலியை ஆரம்பிக்கின்றேன். இன்றைய தினம் இருபதாம் திகதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்த ஒரு சேனலுக்கு யார் புதுசாக வந்து சொன்னாங்க, மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகிற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்றைய தினம் பாய் விரித்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். என்ன காரணம் யோசிப்பீங்க. நிச்சயமாக இன்றைய தினம் ஒரு முக்கியமான வீடியோ ஒன்றை கிரியேட் பண்ணலாம்னு இருக்கிறேன். என்ன அப்படி பெரிய முக்கியமான வீடியோ கிரியேட் பண்ண போறேன்னு யோசிப்பீங்க. இன்றைய தினம் இந்த எள்ளு இருக்குதானே, எள்ளு எள்ளுத்தூள் இடித்து உரட்டி சுட்டு சாப்பிட்றதை தான் நம்ம காட்ட போறேன். இதெல்லாம் யார் பண்ண போறாங்கன்னு பார்த்துட்டு சொன்னாக்கா நிச்சயமாக என்னுடைய அக்கா தான் இதெல்லாம் நம்மளுக்கு பண்ணி தர போறாங்க. நம்ம சாப்பிட போறோம். நிச்சயமாக இந்த ஒரு காணொலி சிறப்பான காணொலியாக அமையும். இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. நம்முடைய முன்னோர்கள் மிக ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்வதற்கான காரணம் அவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த உணவுகள் பிரதானமாக அமைகின்றது. வேட்டையாடி இறைச்சிகளை கொண்டு சாப்பிடுவாங்க, தயிர்கள் அதிகம் அதிகம் எடுத்துக்கொள்ளுவாங்க, எள்ளு உளுந்து இது போன்ற சாப்பாடுகளை அதிகமாக சாப்பிட்டு வந்தது காரணத்தினாலதான் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்ப இப்ப பார்த்தீங்கன்னா இப்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நோய் வர்றது அதுக்கான காரணம் என்ன பா காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தான் அதுக்கு பிரதான காரணமாக அமைகின்றது. எது எப்படியோ இன்றைய வீடியோ எப்படி அமைப்போகிறது பார்க்கலாம். ஆஹ் வாங்க, நம்முடைய அக்கா அதுக்கு அடுத்து என்ன பண்ண போறா, எள்ளு தூள் இடிச்சு ரொட்டி தரப்போறா, எப்படி செய்யறான்றதை கொஞ்சம் பார்த்துட்டு வரோம்.
நல்ல சுத்தமாக கழுவியாச்சு தானே? ஓ, கழுவியாச்சு. இப்போ அக்கா வறுத்து கொண்டிருக்கிறா. சுத்தமான முறையில் எல்லாம் கழுகி இதே மாதிரி நல்ல வறுக்க வேண்டும். என்ன அப்படி அழகாக வறுக்கணும். வறுத்துட்டு ஒரு பதம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், நமக்கு தெரியலை. அந்த பதம் வர காட்டியும் வறுத்து போட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்ப்போம். ஓ,
இது வந்து உரல் உலக்க ஏன் எங்களுக்கு தெரியாதான்னு யோசிப்பீங்க. ஏன்னு சொன்னாங்க, இது வந்து ஆரம்பத்துல இந்த வயது போன பாட்டிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, பாக்கு வெத்தலை அதுக்குள்ளேயே போட்டு இடிப்பாங்க. நான் கண்டிருக்கேன். இடிச்சு போட்டு அப்படியே எடுத்து வைப்பாங்க வாய்க்குள்ள. என்ன கேஸ்ன்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு ஒரு பல்லு கூட கிடையாது. ஆனா வெத்திலை பாக்கு போட்டு பழக்கம். அதனால இப்படி எல்லாம் போட்டு கொண்டு இடிச்சு போட்டு விட்ட போடுறத பார்த்துருக்குறேன். இப்போ நான் அக்கா எள்ளை வந்து என்ன பண்றது வறுத்து தந்திருக்கிறா. இப்போ அவ ரொட்டி சுட போறா. அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்கிறோம்னு சொல்லி இப்போ நானே எள்ளுத்தூளை இடிக்க போறேன். வாங்க எப்படி இடிக்கிறேன்னு பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பெரிய சீனி வித்தியாடா அப்படின்னு யோசிப்பீங்க. பிரச்சனை இல்லை, ஏதோ சீனி எவ்வளோ மாதிரி போடலாம். ஒரு கர எத்தனை கரண்டி போடணும்? ஒரு நாலு கரண்டி சீனி போட சொல்றாங்க. பாப்போமா.
ம் ஒரு நாலு கரண்டி சீனிக்கு உப்பு சும்மா ஒரு யங்தாங்கன்னு சொல்லுவாங்க சிங்களத்தில், யங்தாங் அந்த மாதிரி. இந்த அப்படி கொஞ்சம் அதுவும் கூட்டிகிட்டோ தெரியலை, ஏதோ அளவு போட்டு இப்போ எள்ளை கொஞ்சம் அப்படி அள்ளி போடுவோம். என்ன இல்லை முதல்ல இடிக்கணுமா சீனியை? ஓ, நான் எள்ளை கொஞ்சம் போட்டேன், பிரச்சனை இல்லையா? ரைட். அப்போ ம் இடிப்போம் என்ன. எல்லாம் பழகத்தான் வேணும். நம்ம ஒரு எல்லாம் செய்வோம். ஹோட்டல் சம்மந்தமான எல்லா சமையலும் நம்மளுக்கு செய்ய தெரியும். ஏன்னா நம்ம ஹோட்டல் செஞ்ச நம்ம ஹோட்டல் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக செஞ்சிருக்கிறோம். ஒரு ஹோட்டலில் என்னென்ன வேலையெல்லாம் செய்யணுமோ அது அத்தனை வேலையும் நம்மளால் பண்ண முடியும். இப்போ கொஞ்ச காலமாக தான் ஹோட்டல் செய்யாமல் இருக்கிறோம். இல்லாட்டி நம்மளும் அனுராதபுரம் நகரத்தில் ஹோட்டல் செஞ்ச ஆட்கள் தான். சீனி இப்படி ஓரளவு இடிபட்டதுக்கு பின்னால் எள்ளுத்தூளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிக்கணுமா, இல்லாட்டி எல்லாம் போட்டு இடிக்கணுமா? கொஞ்சம் கொஞ்சமாக என்ன கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிக்கட்டாம் பாவம். இப்போ சீனி கொஞ்சம் இடிபட்டுட்டேன். ரைட். இப்போ எல்லாம் கொஞ்சம் போடுவோம் என்ன. அப்படி போட்டால் சரியா வருமா? ஏன்னு சொன்னாங்க இப்போ திரும்பி மக்களுக்கு சீனி எப்படி வரப்போகுது? ரைட், முதல்ல இதை இடிக்கலாமா என்ன? இப்போதான் இப்படி உரல் உலக்க ஆரம்ப காலங்களில் கண்ணுங்களா இப்படி உரலும் உலக்கையும் இருக்கும் ஒரு வீடுகளில். அது மட்டுமா, இந்த குரக்கான் அரைக்கிறது, குரக்கன் கல் இப்படி அரைச்சிட்டே இருப்பாங்க வீட்டில். அதெல்லாம் அப்படி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க யோசிப்பாங்க என்னடா அதுன்னு சொல்லி. குரக்கன் அரைக்கிறது, கையால் உடுப்பு கழுவுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் பெண்கள் செஞ்சு கொண்டிருப்பாங்க ஆரம்ப காலத்தில் வீட்டில். அவங்களுக்கு எந்த விதமான நோயும் கிடையாது. இப்போ உள்ள பெண்கள் வந்து வாஷிங் மிஷினில் உடுப்பு கழுவுறாங்க, கிரைண்டரில் அரைக்கக்கூடியதெல்லாம் அரைக்காங்க, அம்மிக்கல்லில் அரைக்க வேண்டியது கிரைண்டரில் அரைக்காங்க. இப்படி எல்லாமே மெஷின் இயந்திரமே செஞ்சு கொண்டிருக்கின்றது. அதனால என்ன சொல்றது, வேலை அவங்களுக்கு கொஞ்சம் குறவுன்னு நான் சொல்ல வர இல்லை. வேலை பெண்களுக்கு எப்படியும் வேலை வேலை தான். ஆனாலும் இப்போ அந்த ஆரம்ப காலங்களில் மாதிரி அந்த ஒரிஜினல் இப்போ இல்லை, எல்லாம் கொப்பி இப்போ. ம் நல்லா தான் இருக்கு மாதிரி விளங்குது, பாப்போம்.
சரி, அக்கா ரொட்டி சுட்டதுக்கு பின்னால் ரொட்டியை எடுத்து இதோட சாப்பிட்றத அடுத்ததில் பார்க்கலாம்.
சரி, ரொட்டி தயாராகி கொண்டிருக்கின்றது. என்ன ரொட்டி ரொட்டி ஆனால் ரொட்டின்று வரக்குள்ளே ஒரு சின்ன மிஸ்டேக் தான் இது. கோதுமை மா ரொட்டி நமக்கு பிடிக்காத உண்டு. இந்த எள்ளுத்தூளுக்கு வந்து குரக்கன் மா ரொட்டி இருந்திருந்தால் உண்மையிலேயே சட்டப்படி இருந்திருக்கும். இது கோதுமை மாவுக்கும் எள்ளுத்தூளுக்கும் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. நல்லா இருக்கும். ஆனால் இந்த குரக்கன் மாவோட அளவுக்கு கோதுமை மா வருமான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா பார்க்கலாம். இனி காலை சாப்பாடு தானே, கடைகளில் வாங்கி சாப்பிடலாது. கடைகளில் வாங்கி சாப்பிட்டு இன்னும் இன்னும் நோயை தேடிக்கொள்ளலாது. இந்த மாதிரி வீட்டிலேயே தொடர்ச்சியாக காலை சாப்பாடு மட்டும் இல்லாமல் மூணு நேர சாப்பாடும் வீட்டிலேயே பிரதானமாக சாப்பிட பழகிக்கொள்ளணும். யோசிப்பீங்க, என்னடா இதுக்கு முந்தைய நீ வீட்டில் மூணு நேரம் சாப்பிட்ற இல்லையான்னு சொல்லி. அப்படின்னு இல்லை, வீட்டில் தான் சாப்பிட்றது. சில நாட்களில் வந்து இந்த காலை நேர சாப்பாடு அதிகமாக ஹோட்டலில் தான் சாப்பிட்றது. அவங்க பழைய எண்ணெயில் பொரித்து பொரித்து தந்து நம்மளுக்கு கடைசியில் பல நோய்களையும் தேடிக்கொண்டோம். இனி வர காலங்களில் சரி, காலை சாப்பாடு கட்டாயம் வீட்டில் தான் சாப்பிடணுன்ற ஒரு கட்டாய நிபந்தனையை வச்சுக்கொள்ளணும். இல்லாட்டி கஷ்டம். என்ன அப்பா, ஒரு வழியாக ரொட்டி தயாராகிட்டுது. அப்பாப்பாப்பா, தூளுக்கு பஞ்சமே இல்லை மாதிரி கிடக்குது. எல்லா தூளும் கிடக்குது. என்ன ம்.
எள்ளுத்தூள் ரெடி ஆயிட்டுது. எள்ளுத்தூள் சும்மா கம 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 கமண்டு மணக்குது. ஆனால் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த எள்ளுத்தூளுக்கும் இந்த கோதுமை கோதுமை மா ரொட்டியை விட குரக்கன் மா ரொட்டி தான் ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, இப்போ கோதுமை இந்த ஒரிஜினல் குரக்கன் மா எடுக்கிறேன்னு சொன்னாக்கா நாமளே குரக்கன் போட்டு எடுத்தால் தான். இப்போ கடையில் இருக்கிற குரக்கன் மாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதில் கலவனை போட்டு வச்சிருக்கிறாங்க. எது ஒரிஜினல் எது லோக்கல் நமக்கு தெரியலை. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, இது கோதுமை மாவுக்கும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சாப்பிட்டேன், ஏற்கனவே சாப்பிட்டேன் துண்டை. இப்போ உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன். ம் ஆ அப்படி இருக்குது. ஆனால் குரக்கன் மாவாக இருந்தால் அதை விட மேலே இருந்திருக்கும். நல்லா இருக்குது. இன்றைக்கு இதுதான் நம்மளோட வீடியோ.
முதல்ல சாப்பிடுவோம். சாப்பிட்டு ஒரு சின்ன ஸ்டோரி உங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதோட இந்த வீடியோவை முடிப்போம். இந்த வீ இதை சாப்பிட்டு வரேன், நல்லா இருக்குது. இன்றைக்கு உங்களோட வீட்டில் நீங்கள் என்ன காலை சாப்பாடு சாப்பிட்டீங்கன்றதை கருத்துக்கள் மூலம் தெரிவிங்க. தொடர்ச்சியாக ஹோட்டலில் போயிட்டு அவங்க ஏற்கனவே பொரிச்ச அந்த பழைய எண்ணெயில் போயிட்டு பொரிக்கிற பெட்டிஸாக இருக்கட்டும், பரோட்டாவாக இருக்கட்டும், இப்படி இதெல்லாம் வாங்கி கொண்டு சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம இன்னும் நோயாளி ஆகிறத விட நாமளே இப்படி ஒரு முயற்சி எடுத்து இந்த காலை சாப்பாடை நான் இப்படி சாப்பிட்டு இருக்கிறேன். தொடர்ச்சியாக இது மாதிரி பழகிட்டோம்னு சொன்னாக்கா ஆரோக்கியமாக வாழலாம்னு நினைக்கிறேன். சரி, சாப்பிட்டுட்டு மீதியை பேசலாம்.
ஓகே, சாப்பிட்டுட்டு அந்த ஒரு ஸ்டோரி ஒன்று பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்கள். அந்த ஸ்டோரியை என்னால் இன்றைய தினம் அதை பகிர்ந்து கொள்ள முடியலை. ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இருந்துச்சு. அந்த செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக அது இல்லை. அதனால் அந்த செய்தியை நான் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்து கொண்டேன். இந்த இன்றைய காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.